Nitharshanam TV நேயர்களுக்கு வணக்கங்க. என்னோட கமெண்ட்ல இந்த தக்காளி தொக்கை போட்டு காமிங்களே அப்படின்னு மாதிரி 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு நான் தக்காளி தொக்கு போடலான்னு எல்லாம் எடுத்து ரெடியாக பண்ணி வச்சிருக்கிறேன். ஒன்று நான் போடுறேன் பாருங்க. இப்போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் நிறைய தாங்க வேணும் எண்ணெய். ஏன்னா இது தொக்கு இல்லைங்களா, அதனால் கட்டாயமாக நிறைய தான் வேணும். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இங்க பாருங்க, கொஞ்சம் கடுகு போட்டுடலாம். வெடிக்கட்டுங்க.
Ready ma'am.
கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. அது வந்து சிலர் தக்காளி தொக்குக்கு முழுசாக பச்சை மிளகா போட மாட்டாங்க. எனக்கு அந்த பச்சை மிளகாயை போட்டு அது ஊறி அதை எடுத்து வச்சு சாப்பிட்றப்போ நல்லா இருக்கும். அதனால நான் முழுசாக பச்சை மிளகாயை போடுவேன். போட்டிருக்கிறேன். இந்த பாருங்க, வெள்ளைப்பூடு. நான் வெள்ளைப்பூடு அடித்து வச்சிருக்கிறேன், முழுசாகவும் போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை, இப்போ தக்காளி போட்டுடலாங்க. இப்போ தக்காளி போட்டு நம்ம உப்பு போட்டால் கொஞ்ச நேரம் அது வேகணும். போடுறேங்க, உப்பு போடுறேன். இது நம்ம கிட்டத்தட்ட ஊறுகாய், அதனால நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் உப்பு போடணும். போட்டிருக்கிறேன். வச்சு மூடி வைக்கிறேன். வேகட்டும் கொஞ்சம் நேரம். அதாவதுங்க 1.5 கிலோ அளவுக்கு தக்காளி போட்டோம். எல்லாரும் அளவு சொல்லு அளவு சொல்லுன்றீங்க. எனக்கு கொஞ்சம் நான் எப்படி பழகணும் அப்படி பண்ணுறேன். இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு வர அளவு சொல்கிறேன். 1.5 கிலோ அளவுக்கு தக்காளி போட்டேன். இந்த பாருங்களேன், ஒரு 6 ஸ்பூன் போடலாம். வத்தப்பொடிங்க, இது 6 ஸ்பூன் வத்தப்பொடி 6 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். பாருங்களேன், ஒரு 25 கிராம் கடுகு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டிருக்கிறேன். வெந்தயம் சும்மா கொஞ்சம் அப்படி போட்டிருக்கிறேன். புளி இந்த பாருங்க, நல்லா இப்படி கலந்து வச்சிருக்கிறேன். ஒரு 2 கரண்டி போடுறேன். இந்த பாருங்க, இஞ்சி, பூண்டு, மஞ்சப்பொடி 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். வெங்காயம் போடணுங்க, போட்டேன்.
இந்த பாருங்க, இப்போ பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க. இது ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா அடுப்பில் இருக்கணும். கொஞ்சம் இந்த பாருங்க வெல்லம், கொஞ்சமாக வெல்லம் போடணும். வெல்லம் போட வேண்டியது என்னமோ எல்லாத்தையும் போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற போகிறேன். இதை தொக்குன்னு சொல்லலாம், தக்காளி ஊறுகாயின்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. எல்லாம் இருக்குது உங்களுக்கு. இது சுடு சாதத்தில் போட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதும் சரி, இட்லிக்கு வச்சுக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சுக்கலாம். நீங்கள் மல்டியாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி டேஸ்ட்னா அடிச்சுக்க முடியாத அளவுக்கு இது அப்படி ஒரு டேஸ்டாக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற போகிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கணும். நல்லெண்ணெய் கிட்டத்தட்ட 1 லிட்டர் பிடிக்குங்க. 1 லிட்டர் ஊற்றிருக்கேன். இந்த பாருங்க, தக்காளி ஊறுகாய் இல்லை தக்காளி தொக்கு எதுவாக வேணாலும் வச்சுக்கோங்க. பாருங்க, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் அப்படியே பாருங்க எப்படி மிதங்கிட்டு இருக்குதுன்ட்டு. அப்படியே ஒன்றும் ஆகாதுங்க. நீங்கள் வெளியில் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம். நீங்கள் சாப்பாட்டில், சப்பாத்தியில், தோசையில், இட்லியில் எல்லாத்துலேயும் தொட்டுக்கலாங்க. எல்லாத்துக்கும் இது உகந்தது. இத்தனையெல்லாம் போட்டிருக்கோம்ல, பெரிய காரம் உப்பு அதெல்லாம் இல்லை, எல்லாம் சரியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, பார்த்தாலே எப்படி இருக்கு பாருங்க, எச்சி ஊறுற மாதிரி இருக்குது பார்த்தாலே. வாசனையும் கம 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 கமன்னு இருக்குதுங்க. ஓகேங்க, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, என்னை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கங்க, நன்றிங்க.